கொசுக்களை விரட்டவும் வராமல் தடுக்கும் சில பயனுள்ள முறைகள். நாட்டு மருந்து மற்றும் இயற்கை வழிகள். ஒன்று. நீலவேம்பு, வெட்டிவேர், தூதுவளை இவற்றின் தண்ணீரை காய்ச்சி வீடில் தெளிக்கலாம். இரண்டு. எண்ணெய்கள் எலுமிச்சை புஷ்பெண்ணெய், லெமன் யூகலிப்டஸ் ஆயில், நீம் எண்ணெய், பசிலை எண்ணெய், லெவெண்டர் எண்ணெயை தண்ணீரில் கலந்து தெளிக்கலாம். மூன்று. கதரிப்பூ மற்றும் துளசி வீட்டில் வளர்த்தால் கொசுக்களை விரட்ட உதவும். எளிய வீட்டு முறைகள். நான்கு. கபூர் கற்பூரம் ஒரு பாத்திரத்தில் கற்பூரத்தை எரித்து இடங்களில் வைக்கலாம். ஐந்து. வாசனை மெழுகுவர்த்தி Citronella Candles இது கொசுக்களை விலகச் செய்யும். ஆறு. முட்டைக்கோஸ் மற்றும் வெங்காயத்தோல் இதை எரித்து புகை விட்டால் கொசுக்கள் பறந்தோடும். தடுப்பு முறைகள். ஏழு. நீர் தேங்குவதை தவிர்க்கவும். குழாய்களின் அருகில் குட்டை நீரில் கொசு முட்டை விடும். இதை சுத்தம் செய்யவும். எட்டு. வீட்டுக்குள் ஜாலிகள் கொசு தடுப்பு திரவியங்கள் Mosquito Repellents பயன்படுத்தவும். ஒன்பது. இரவு படுக்கும் போது கொசு திரை Mosquito Net பயன்படுத்தவும். இவை அனைத்தும் இயற்கையான முறைகள். வேகமான முடிவுக்கு நீண்ட நாட்கள் பயன்படுத்த வேண்டும்.